ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் வருகின்ற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட இருக்குங்க. அப்படி என்னென்ன கிரகங்கள் வந்து மாறுறாங்க, அந்த கிரகத்தின் மூலமாக என்னென்ன பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. பொதுவாகவே மாதந்தோறும் அமாவாசையானது வரும். ஆனாலுமே குறிப்பிட்டு ஒரு சில அமாவாசைகளுக்குன்னு தனித்துவமானது இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாத அமாவாசை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமாவாசைங்க. மற்ற அமாவாசைகளில் நம்ம எப்படி வழிபாடுகள் செய்கிறோமோ அதே போல தான் இந்த அமாவாசையிலும் முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். அதனோடு ஆலயங்களில் இருக்கக்கூடிய கடற்கரை, குளக்கரையிலெல்லாம் வந்து நம்ம புனித நீராடி நம்ம கோவில்களுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதாலேயும் நல்ல ஒரு சுபிட்சமானது நம்ம வீட்டில் ஏற்படும்னு சொல்லுவாங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்களாம் தவறாமல் இந்த அமாவாசைக்கு அதை போல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதால் குல சாபங்கள் எல்லாம் நீங்கி போகும். நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமை, அதே போல் குடும்பங்களில் ஏற்படக்கூடிய தேவையில்லாத சண்டை சச்சரவு, சலசலப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய சாபத்தின் பேரில் தாங்க ஏற்படும். ஸோ நீங்கள் உங்களோட வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வழிபாடு செய்வதால் ரொம்ப நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் காகங்களுக்கு நீங்கள் எச்சில் படாத உணவுகளை வைக்கும் பொழுது முன்னோர்களே உங்களை ஆசீர்வாதம் செய்வதாக எடுத்துக்கலாங்க. அதனோடு ஏழை எளியவர்களுக்கு அன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு தானம் செய்யுங்க. முடிந்த அளவுக்கு அது அன்னதானமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அன்னதானத்துக்கு ஈடு இணையாக வேறு எந்த ஒரு தானத்தையுமே கொடுக்க முடியாதுங்க. ஸோ வயிறார ஒரு நேரம் பசியாற்றக்கூடிய பொழுது அவர்களுடைய வாழ்த்து பார்த்திங்கன்னா கடவுளே நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி தான். அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனைகளால் சூழ்ந்திருக்கக்கூடியவங்க மற்றவங்களுக்கெல்லாம் செய்கிறத விட இல்லாதவர்களுக்கு வந்து செய்து பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு ஒரு நல்ல புண்ணியம் கிடைக்கும். கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் இது போல் செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா அமாவாசை என்று நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிக அளவு வந்து நிறைந்திருக்கும். ரொம்பவே அற்புதமான ஒரு நாளும் கூட. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகுது. கிரகங்களில் புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய கிரகங்களும் அதே போல் நம்மளுடைய ஏற்கனவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பதுலேயே வந்து வக்ரம் அடைஞ்சிட்டாரு. இப்போ வந்து வக்ர நிலையில தான் வந்து பயணிச்சிட்ருக்காரு. இந்த ஒரு கிரகங்களுடைய மாறுதல்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்புகளை கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. ஸோ வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே வேகத்திலும் விவேகத்தோடு செயல்படக்கூடியவங்க.
இவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வேகமாக வேலை செஞ்சீங்கனாலும் அதில் ரொம்பவே விவேகமும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய நன்மை மற்றும் தீமைகளை வந்து அறிந்து செயல்படக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட நிறையவே இருக்கும். அந்த வகையில் தற்போது நிகழ இருக்கக்கூடிய அமாவாசைக்கு பிறகு இந்த டைமில் நீங்கள் திட்டமிட்டபடி எந்த ஒரு காரியங்கள் செய்தீங்க அப்படின்னாலுமே அது நடந்து முடியாமல் கொஞ்சம் இழுபறியாக தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் என்ன தான் வந்து பிளான் பண்ணி கரெக்டாக இந்த டைமில் மூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் வந்து முடியாமல் போகலாம். ஆனால் அதனால் வீண் வாக்குவாதங்கள் வந்து ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கணும். மேலும் எந்த ஒரு காரியத்தையுமே கடினமான ஒரு முயற்சிக்கு பிறகு தான் வந்து செய்ய வேண்டியிருக்கும். அந்த ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டைமில் வந்து ஏற்பட போகுது. ஆனாலுமே இந்த ஒரு நேரத்தில் வாகன லாபமானது ஏற்படுங்க. மேலும் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து வந்து சேரும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா காணாமல் போயின சந்தோஷம் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாகும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட போகுதுங்க. அதாவது வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்க ஒரு பொருள் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாமே வந்து மறைய போகுது. ஸோ ஃபேமிலிக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் வந்து பிரிந்திருந்த குடும்பங்கள் கூட ஒன்று சேரலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. தேவையான விஷயங்களை மட்டும் பேசுறது ரொம்பவே நல்லது. காரியங்களை செய்து முடிப்பதில் கடினமான நிலைகளானது காணப்படும். இருந்தாலுமே கூட ரொம்பவே கவனத்தோடும் தொடர்ந்து முயற்சிகளும் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக செய்து முடிக்கலாம். எந்த ஒரு நிலையாக இருந்தாலுமே கூட உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் எதுவாக இருந்தாலுமே நல்ல ஒரு வேகம் பிடிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் தேங்கியிருந்த சரக்குகள் கூட நல்லபடியாக விற்பனையாக ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலுமே கூட இந்த டைமில் உங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே அதிகமாக அதுக்கு உழைக்கணும். ஸோ வந்து நீங்கள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கணும். சரக்குகளை அனுப்பும் பொழுதோ அல்லது விற்கும் பொழுதோ கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள்லாம் சிறப்பான பலன்களானது உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதே போல் இது வரைக்கும் வேலை இல்லை, வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்ற அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் வேலையும் கிடைக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களானது ஏற்படலாம். ஸோ மற்றவங்களை கொஞ்சமாவது அனுசரித்து போங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். நண்பர்கள்ட்ட கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ நண்பர்களிடம் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் கவனமாக இருந்துக்கோங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகளுக்கு உதவக்கூடிய வகையில் நண்பர்கள் தான் இருக்க போகிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு கூட நீங்கள் ஆளாக நேரிடலாம். அதனாலையும் கவனமாக இருந்துக்கோங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நேரத்தில் வாகனங்களை ஓட்டி செல்லும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்குங்க. கலைத்துறை அன்பர்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய உடைமைகளை எல்லாம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க.
மேலும் உங்களை வந்து இந்த டைமில் தனிமையாக இருக்கிறதுக்கான யோசனைகள் தான் அதிகரித்து உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் மற்றும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மேலிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகணும். இல்லைனா ஏதாவது சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்பட்டுடும். ஸோ அதே போல் பழைய பாக்கிகளை வசூல் செய்யணும்னு நினச்சிங்கனாலும் இந்த டைமில் நீங்கள் செய்யலாங்க. ஏன்னா ரொம்பவே நல்ல வேகம் காட்டுவீங்க. எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள்ள பல தடங்கல்களானது ஏற்படும். இருந்தாலுமே கூட அதை எல்லாத்தையும் எதிர்த்து நீங்கள் போராடணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வெற்றி பெறக்கூடிய டைமிங் தான் இருக்குது. ஆனால் அதுக்கான கடினமான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். மொத்தத்தில் கன்னிராசி நேயர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அப்படியே பார்த்தீங்கன்னா ராசி ரீதியாக உங்களுக்கு இது போல் பிரச்சனைகளானது இருந்தாலுமே நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக பலன்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அதை தான் வந்து அவங்க விரும்பி பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட நேயர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. ஏன்னா நம்ம சேனலில் ராசி ரீதியாக பலன்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாகவும் பலன்களை வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகள் எல்லாம் வந்து ஏற்படும். பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு லாபமும் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை உடைய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எதிலும் மிகவும் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதம். பேச்சின் இனிமை, சாதுரியம் போன்றவற்றால் எடுத்த காரியங்களை உங்களால் சாதகமாக செய்து முடிக்க முடியுங்க. அதே நேரம் காரியங்களில் தாமதங்கள் கூட ஏற்படும். அடுத்தவருடைய பிரச்சனைகளில் முற்றிலுமாக தலையிடுவது வந்து தவிர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு நல்லது கிடையாது. அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடியது சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உடைய நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் மந்தமான ஒரு சூழ்நிலையானது காணப்படும். இருந்தாலுமே கூட வருமானம் உங்களுக்கு எப்போதும் போலதாங்க இருக்க போகுது. வழக்கத்துக்கு மாறாக எந்த ஒரு செயல்பாடுகளும் அதில் நடக்க போகிறது கிடையாது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் முழு கவனத்தோடு நீங்கள் செய்யணும். அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. இதுபடி ராசி ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் பலன்களை பார்த்துருக்கக்கூடிய அன்பர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றி அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது வலுப்பெறும். மேலும் குடும்ப பிரச்சனைகளானது தீர்ந்து போகும். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களும் நீங்கள் செய்யும் பொழுது தான் அதற்கான பலன்களை வந்து அடைவீங்க. அதுபோல நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள் தான். எல்லாராலையும் இந்த பரிகாரம் செய்ய முடியும். இதுக்கு அதிக அளவில் செலவாகும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா பரிகாரங்கள் அப்படிங்கிறது கேட்கும்போது மட்டும் பலன்கள் வந்து கொடுக்கறது கிடையாது. நீங்கள் செய்யும் பொழுது தான் அதற்கான பலன்களை வந்து உண்மையாகவே அடைய முடியும். ஸோ மறக்காமல் இந்த பரிகாரங்களை எல்லாம் இந்த மாதத்தில் ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் கன்னிராசி நேயர்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகளாக திங்கள் மற்றும் வெள்ளி காணப்படுது. சந்திராஷ்டம தினங்களாக ஒன்று, இரண்டு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய நான்கு நாட்களானது அமைந்துள்ளது.
உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய மூன்று தினங்களானது அமைந்துள்ளது. இந்த பதிவில் கன்னிராசி நேயர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போல் மாதந்தோறும் மாத ராசி பலன்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ சார்ந்த கருத்துக்களானது எங்களோட வந்து மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா அதுதான் அடுத்தடுத்த பதிவுகள் எங்களுக்கு கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.